இந்த சென்னை இலக்கிய திருவிழா இந்த 3 நாள் நடக்கிறதுல வந்து சென்னையை மையப்படுத்தின தலைப்பில் வெவ்வேறு அமர்வுகள் நடக்குது. இன்றைக்கி மட்டுமே 5 ஆளுமைகள் இந்த தலைப்பில் பேசுகிறாங்க. இது மற்ற ஊர்கள் நடக்கக்கூடிய இலக்கிய திருவிழாவுக்கும் இதுக்குமான ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னென்னா, அந்தந்த ஊர்களில் அதோட மண்ணை பற்றி பேசுகிறவங்க வந்து அந்த ஊரை சொந்த ஊராக கொண்டவங்களாக இருக்காங்க. இங்கே வந்து அதுக்கு அப்படியே எதிர்மாறாக இருக்குது. கவிஞர் சங்கரராம சுப்ரமணியம் அவர்களும் திருநெல்வேலிக்காரை சேர்ந்தவர். ஸோ அவர்கிட்ட என்னோட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமான பண்பாட்டு கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து அந்த ஊரோட வட்டார மொழி, நிலத்தோட தன்மை, அங்கே பாயிர நதி, திருவிழா, இப்படி வெவ்வேறு அம்சங்களை சொல்கிறோம். சென்னையோட பண்பாடாக நீங்கள் எந்த விஷயத்தை வந்து அடையாளப்படுத்துவீங்க?
Chennai யும் பல ஊர்களோட தொகுதி தான். இங்கே வட Chennai, மயிலாப்பூர், வேளச்சேரி, தாம்பரம், ஒவ்வொரு இப்போ நீங்கள் புரசைவாக்கம் போனீங்கன்னா ஆற்காடோட பண்பாடு வந்து இருக்குது. இங்கே கடலோரத்தில் மீனவ பண்பாடு இருக்குது. மயிலாப்பூர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிராமின் கல்ச்சர் இருக்குது. இப்படி வெவ்வேறு இப்போ மதுரை மாதிரியே தான் ஒரு வகையில் வெவ்வேறு கல்ச்சர்ஸை வந்து அது வந்து உச்சரித்து ஒரு காஸ்மாபொலிட்டன் தன்மை வந்து, காஸ்மாபொலிட்டன் தமிழில் எப்படி சொல்கிறது, பெருநகர் கூறுன்னு சொல்லலாம். இப்போ நான் மும்பையோ பெங்களூரோ அகமதாபாத்தோ இது எல்லாத்தையும் டெல்லி இதெல்லாம் நான் பார்த்த வகையில் மெட்ராஸுக்கு ஒரு தன்மை இருக்குது. அது தொடர்ந்து தகவல் தொழில்நுட்ப ரீதியாக நவீன அடிப்படையில் தொழில்நுட்ப ரீதியாக எல்லா வகையாகவும் தன்னை வந்து வளர்ச்சிக்கு உட்படுத்தியிருக்கு. ஆனால் அதே விதத்தில் Chennai கொஞ்சம் வந்து தன்னோட பழைய கட்டுப்பட்டித்தனத்தையும் விடாத ஒரு ஊருன்னு தான் சொல்கிறாங்க. இல்லை, இப்போ எனக்கு பாம்பேயோ பெங்களூர்லேயோ இருக்கிற ஒரு அந்நியத்தன்மை இங்கே சென்னைக்குள்ளே ஒரு தமிழ் ஆளுக்கு வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது. Chennai தன்னோட வேறையும் எங்கேயோ ஒரு இடத்துல தமிழ் வேர், தமிழ் லைஃபோட ஒரு உயிர்ப்பையும் வச்சுட்டு அதே விதத்தில் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இப்போ வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு, இப்போ மைக்ரண்ட் பீப்புளுக்கு, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு, வேறு ரிலீஜியஸ் கம்யூனிட்டிஸுக்கு, இவங்களுக்கு ஒரு விதத்தில் ரிலேட்டிவாக ஒரு அமைதியையும் இணக்கமான சூழலையும் வளர்க்குற ஊராக தான் இருக்குது. இப்போ பாம்பே பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் 92லேருந்து வந்திருக்கிறேன். நான் இந்த ஊரை பற்றி படித்த அளவில் கலவரங்கள் கிடையாது.
கலவரங்கள் அதிகம் இல்லாத ஒரு ஊர். கலவரம், மத கலவரம்னு ஒன்று நடந்ததே கிடையாது. இந்த அடிப்படையில் ஒரு விதமாக வந்து இப்போ காந்தியோட ஒரு கோட் தான் வருது, என்னோட வீடு ஜன்னல் எதையுமே நான் பூட்டுறதில்லை. என்னோட வீட்டோட கதவுகள் ஜன்னல் எல்லாமே வந்து சீல்ட் பண்ணப்பட்டதில்லை. அது எல்லா காற்றுக்கும் எல்லா விதமான தாக்கங்களுக்கும் உட்பட்டது. ஆனால் அதே விதத்தில் என் கால் வந்து கால் மண்ணில் நிற்கிறது. அது மகாத்மா காந்தி வந்து ஓட கோட். அது அது ஒரு வகையில் இந்தியன் சென்ஸ்னால், ஒரு வகையில் தமிழ் சென்ஸ்னால், ஒரு வகையில் Chennai யோட சென்ஸாக தான். அது எல்லாத்துக்கும் தன்னை திறந்து கொடுத்துட்டு அதே விதத்தில் அனுசரணையோடையும் இன்க்ளூசிவாகவும் ஒரு அதுதான் Chennai யோட பண்பாடுன்னு நான் நினைக்கிறேன்.
இது உணவை பொறுத்த வரைக்கும் Chennai க்குன்னு எதுவும் தனித்துவம் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
உணவு,
உணவு, ஃபுட்.
ஃபுட்டுங்கிறது இப்போ பெருந்தொற்றுக்கு அப்புறம் உள்ள ஒரு சூழ்நிலையை வந்து எனக்கு சொல்ல தெரியுது. பெருந்தொற்றுக்கு முன்னால் வரைக்கும் இங்கே வந்து ஒரு எளிமையாக ஒரு ஆரோக்கியமான உணவை சாப்பிடக்கூடிய ஒரு கண்டிஷன் இருந்தது. இப்போ அவ்வளோ ஈஸி இல்லை அப்படிங்கிறது தோணுது. ஃபுட்டு சர்வீஸு, ஃபுட்டை கொடுக்குற மனோபாவம், இது இது இந்த இந்த பண்பாட்டிலேயும் ஒரு மாற்றம் இருக்குதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ Chennai வந்து ரொம்ப வேகமாக நகர்மயமாகிட்டு இருக்கிற ஒரு நகரம் இது. இப்போ நம்ம மத்திய Chennai ன்னு சொல்கிற பகுதியிலேயே விவசாயம் நடந்ததை பார்த்தவங்க இன்னமும் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தோன்னா OMR வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது வந்து இப்போ கம்ப்ளீட்டாக அதோட முகத்தை வந்து மாற்றிருக்கு. நீங்கள் 1994 Chennai க்கு வரீங்க, மெட்ராஸ்க்கு வரீங்க, 93ல் வரீங்க.
93.
நீங்கள் இதோட வெவ்வேறு முகங்களை பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த உருமாற்றம் பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
இப்போ சந்திரலேகா 19 இங்கே டான்ஸராக சந்திரலேகா வந்து 62ல் வரும்போது ஜெமினி, நம்ம பார்க்குற ஜெமினி பாலம் இருக்க இடத்துல வயல் விவசாயம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இது இருந்திருக்கு, சுமைதாங்கி கல் இருந்திருக்கு. இங்கே ரொம்ப சமீபத்தில் 70-80க்கு உட்பட என்னோட ஞாபகத்திலே வேளச்சேரிக்கும் அடையாருக்கும் நடுவில் வந்து ரொம்ப ரொம்ப பஸ் சர்வீஸ் கம்மியாக இருந்ததுக்கு. இப்போ எனக்கு முன்னால் காடு மாதிரி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற அனுபவம் தான் இருந்திருக்குது. அந்த அடிப்படையில் நிறைய நிறைய சேஞ்சஸுக்கு உள்ளாயிருக்குது.
அப்படி தான் சொல்ல முடியும்.
இப்போ இமயம் இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி வெவ்வேறு படைப்பாளிகள் வந்து Chennai யை ஒவ்வொரு விதமாக அணுகியிருக்காங்க. இப்போ வடுவூர் துரைசாமி மாதிரி ஒரு துப்பறியும் நாவல் எழுதினவர் கூட Chennai யை வந்து வேறு விதமாக நம்ம பார்க்க முடியுது. இந்த படைப்பாளிகள் Chennai யை எப்படியா பார்த்தாங்கிறத பற்றி உங்களோட எண்ணம் என்னவா இருக்குது?
எனக்கு புதுமைப்பித்தனோட செல்லம்மாள் ஒரு Chennai யை வந்து அறிமுகப்படுத்துது. இமயம் சார் சொன்னாங்க வந்து சுஜாதா வழியாக Chennai, சுஜாதாவோ சூடாமணி வழியாவோ ஆதவன் வழியாவோ தான் வெளியில் இருக்கிற ஒரு பையனுக்கு வந்து Chennai சார்ந்த ஒரு ஜெயராஜ் ஓவியங்கள், பட்டுக்கோட்டை பிரபாகர், ஸ்டெல்லா ப்ரூஸ், இது எல்லாம் சேர்ந்து தான் Chennai யை பற்றியான எனக்கு முதல்ல லிட்ரேச்சர் வழியாக தான் Chennai எனக்கு வந்து முதல்ல பரிச்சயமாகுது. தாசப்பிரகாஷ் ஹோட்டலோ புகாரி ஹோட்டலோ, தாசப்பிரகாஷ் ஐஸ்கிரீம் புகாரி ஹோட்டலோ, கெய்டி தேட்டரோ, திருவல்லிக்கேணி மெரினா பீச்சோ, பெசன்ட் நகர் எலியட்ஸ் பீச்சு, திருவான்மியூர் கடற்கரை, ஒவ்வொன்றும் வந்து நமக்கு பாப்புலர் லிட்ரேச்சர் வழியாக தான், சினிமா வழியாக தான் நீங்கள் முதல்ல ஒரு நகரம் சார்ந்த ஒரு கனவு வந்து ஒரு அதே மாதிரி தான் மெட்ராஸ் வந்து இது வழியாக தான். இப்போ எனக்கு வந்து இப்போ இமயத்தோட இவா தண்ணீரோட ஜமுனா, நான் மேற்கு சைதாப்பேட்டில் போகும்போது இந்த மாதிரி ஒரு வீட்டில் தான் தண்ணீரோட ஹீரோயின் ஜமுனா இருந்திருப்பான்னு சொல்லி ராஜேந்திர சோழன் வந்து அவர் கோசலை நாவலை சொன்னார், தமிழ் பிரபாவோட கோசலையை சொன்னார். ராஜேந்திர சோழன் வந்து காமிச்ச Chennai தான் முதல்ல சிம்சன், முதல்ல மயிலாப்பூர் மெட்ராஸோட ஒரு பிராமின் வாழ்க்கையை காமிச்ச சுஜாதாலேருந்து சூடாமணியிலேருந்து பிராமின் வாழ்க்கை இல்லைன்னா உயர்தட்டு வாழ்க்கையை காமிச்ச லிட்ரேச்சர்லேருந்து முதல்ல நகர்றது ராஜேந்திர சோழன் தான். சிம்சனுக்கு பின்னால் உள்ள அந்த குடிசை பகுதி இன்றைக்கும் ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்குது. நான் ராஜேந்திர சோழன் ஞாபகம் இல்லாமல் அந்த சிம்சன் குடிசை பகுதியை நான் கடந்ததே கிடையாது. முதல்ல அங்கே இங்கே வேளச்சேரியில் வந்து மான் வந்து ரொம்ப சகஜம். ஏன்னா இப்போ கிடையாது, அது இப்போ ஃபுல்லாக தடுத்துருக்காங்க. முன்னால் வந்து கிண்டியில் வந்து பார்க்கில் வந்து சாப்பாடு இல்லாமல் வேலி ஒழுங்காக இல்லாமல் மான் வந்து நங்கநல்லூர் வரைக்கும் அலைஞ்சிருக்குது. இப்போ என்னோடய குழந்தையே நான் மானை காமிச்சு வேடிக்கை காமிச்சிருக்க ஒரு டைம் இருந்திருக்கு. அந்த அந்த Chennai இல்லை. அதே மாதிரி இங்கே சிம்சன் பின்னால் உள்ள குடிசை பகுதியில் நான் ஒரு வாத்து தெரிஞ்சிட்டே இருக்கும், ஒயிட்டு, அந்த வாத்தோட கலர் வந்து ஒயிட்டு, ஆனால் கம்ப்ளீட்டாக அழுக்கு ஏறி அந்த லைஃப்பில் உள்ள பெயினோட உள்ள வாத்தது.
முழுக்க வந்து ஒரு வாஷிங் மிஷினில் போடலாம் போல் அவ்வளோ அழுக்கான வார்த்தை. நான் ஒரு அந்த அந்த இதுக்குள்ளே ராஜேந்திர சோழன் இருக்கிறார். அந்த அந்த குடிசை பகுதிக்குள்ளே தான் சிறகுகள் முளைத்து நாவலில் உள்ள அந்த பையனும் அந்த அம்மாவும் தற்கொலை பண்ணிப்பாங்க. அவங்க அம்மா அந்த அந்த நம்ம பையனுக்கு ஒரு விதமான லைஃப் வந்து அந்த பையனுக்கு அதிர்ச்சி ஆகிடும். அவங்க அம்மா வாழ்கிற வாழ்க்கை, தன்னை படிக்க வைக்கிறதுக்கு என்ன விதமான வழியை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லி. அது வழியாக தான் எனக்கு ராஜேந்திர சோழன் வந்து Chennai ஒவ்வொருத்தரோட, இப்போ அசோகமித்திரன் வழியான இது, இப்போ ஜெயகாந்தன் வழியாக எனக்கு ஒரு Chennai. ஜெயகாந்தன் வந்து இங்கே வந்து முதல்ல அப்பாவை தேடி தான் இங்கே கம்யூனில் பாலத்தண்டாயுதம் தோழர்களோட அவர் வந்து அவங்க தான் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. 13 வயதில் அவர் வந்து இங்கே வந்துட்டார் ஜெயகாந்தன். அவர் தான் ஜனசக்தி பத்திரிகையை வந்து ட்ராமில் ஏறி காலையில் வந்து விநியோகிக்கிறது அவர் வேலை. 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச தினம் அன்னைக்கு காலையில் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி அந்த பேப்பரை வந்து ட்ராமில் சொல்லிகிட்டே அவர் வந்து பேப்பரை வந்து ட்ராமில் உள்ள ஆளுகளுக்கு விற்கிறார். இந்த Chennai இருக்குது இல்லையா? இப்போ ஜெயகாந்தனை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி நமக்கு ரொம்ப பெரிய டாக்குமெண்ட்ரி ஒன்றும் நமக்கு சாத்தியப்படல. இது வந்து இதை சீன் ஆக்குனீங்கன்னா, ஃபிலிமில் ஒரு சீன் ஆக்குனீங்கன்னா அது ஹாலிவுட்டுக்கு நேரான இதுதான். அந்த குட்டி பையன் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிற செய்தியை பேப்பராக விநியோகித்தவன் தான் பின்னால் வந்து Chennai யோட மொத்த ஒரு கல்ச்சரல் அடையாளமாக மாறுறான். இந்த ஜெயகாந்தனும் Chennai க்குள்ளே தான், Chennai யோட என்னோட ஞாபகத்தில் தான் இருக்கார்.
இப்போ நீங்கள் பேசும்போது வெவ்வேறு இடங்களை குறிப்பிட்டு சொன்னீங்க.
அப்புறம் முக்கியமாக பறக்கும் ரயில், இப்போ வந்து Chennai டெக்னாலஜியோட மிக முக்கியமான லேண்ட்ஸ்கேப்பில் நான் இந்த பறக்கும் ரயில் நிலையம் சொல்லுவேன். ஏன்னா அதில் நான் 10 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்க்கக்கூடிய Chennai ங்கிறது இப்போ நம்ம எல்லாருமே விஷுவலாக நம்ம மொபைலில் நம்ம வெளியில் பார்க்குறதோட நம்ம உள்ளே பார்க்குற ஒரு இடம் தான் மிக முக்கியமானது. நம்ம வேடிக்கை பார்க்குற இடங்கள். இங்கே Chennai யோட மிக முக்கியமான பகுதிகளை வந்து பார்க்குறதுக்கு கல்லறை தோட்டங்கள், குடிசை பகுதிகள், இதை வேற ஒரு கோணத்திலிருந்து பார்க்குறதுக்கு இந்த பறக்கும் ரயில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதிலிருந்து பார்க்கக்கூடிய Chennai எனக்கு ரெண்டு விதமான Chennai. நான் 93லேருந்து இன்றைக்கி எனக்கு Chennai வந்து அழுக்காத காட்சி இப்போ கத்தீட்ரல், அந்த கத்தீட்ரல் சர்ச்சு அமெரிக்கன் இன்றைக்கி அந்த அந்த இது ரொம்ப முக்கியமானது. உட்லண்ட்ஸ் டிரைவின் மூடிட்டாங்க, அந்த இது மூடி.
இப்போ வேளச்சேரி, சைதாப்பேட்டை இப்படி வெவ்வேறு பகுதிகளை வந்து குறிப்பிட்டு நீங்கள் பேசுனீங்க. Chennai யில் எந்தெந்த பகுதிகளெலாம் உங்களோட நினைவுகளில் முக்கியமான ஒரு இடமா இருக்குது, இதுக்கு என்ன காரணமாக சொல்லலாம்?
இப்போ உட்லண்ட்ஸ் டிரைவின் வந்து ரைட்டர்ஸு, பிபி ஸ்ரீனிவாஸு, சினிமாக்காரங்க இவங்க உட்கார்ற ஒரு பொது இடமா இருந்தது. இன்றைக்கி அது செம்மொழி பூங்காவாக இருக்குது. அந்த மாதிரி பொது இடம் ஒன்றும் பெரிய இன்றைக்கி பெரிய அளவில் பொது இடம் இப்போ அண்ணா நூலகம் மாதிரி இருக்குது. ஆனால் அது பொது இடம்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரில. நாம் பொது இடங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குது. எனக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னால் Alliance Francaise, German cultural centre, Chandralekha வீடு, டான்சர் சந்திரலேகா வீடு எனக்கு ரொம்ப, அது ஒரு ரொம்ப பொதுவான ஆர்டிஸ்டுகள் வந்து சேர்ற இடமா இருந்தது. ஓவியங்கள் பற்றியும் இது பற்றியும் டான்ஸ் பற்றியும். முதல்ல வந்து ஆர்ட்டுக்கு பாடியோட ஹெல்த்து எவ்வளோ முக்கியம், ப்ரீத்திங்க்கும் நம்மளோட ஹெல்த்துக்கும் நம்மளோட சிந்தனா முறைக்கும் என்ன சுவாசத்துலேருந்து என்ன விதமான ஒர்க் வந்து நம்ம பண்ண முடியும். முதல்ல நான் வந்து அவங்கள்ட்ட இருந்து தான், அவங்க இன்றைக்கி உயிரோட இல்லை, 2004 இறந்து போனாங்க. Chennai ப்ரொடியூஸ் பண்ண பெரிய ஒரு இது பாலசரஸ்வதியோட ஸ்டூடெண்ட் அவங்க. இங்கே ஏழு கிணறு வள்ளலார் வீடு ரொம்ப முக்கியமானது. மறைமலையடிகள் நூலகம் இன்றைக்கி அது மூடிட்டாங்க. நான் மூடினதையும் இது எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான பகுதி முட்டுக்காடு முதலைகள் பண்ணை. அது எத்தனை பேர் இங்கே பார்த்துருப்பீங்க? முட்டுக்காடு முதலைகள் பண்ணை ஒருத்தர் தான். அது ரொம்ப வந்து ரோம்லஸ் விட்டைக்கர்னு சொல்லி ஒரு உயிரியல் ஆர்வலர் தன்னோட முயற்சியில் 1200 முதலைகள் அங்கே வந்து வளர்த்துருக்கிறாரு. நாமளோட அடிப்படைகளை, நம்மளோட அடிப்படைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான இடம் இது. நாம் வந்து அந்த உருவன இடத்துல இருந்து தான் இந்த மனுஷனாக வந்திருக்கோம். நீங்கள் டாகு நாய்கள் பார்த்துருப்பீங்க. நாயோட முகத்துக்கும் முதலையோட முகத்துக்கும் தொடர்பு இருக்குது. நாம் இப்படி ஊர்ந்து ஊர்ந்து இந்த இடம் பூமியில் பட்டு பட்டு தான் நம்ம நிமிர்ந்திருக்கோம். நம்மளோட பேசிக்ஸ், நம்மளோட அடிப்படைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மெட்ராஸில் ரொம்ப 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 அற்புதமாக இன்றைக்கி பராமரிக்கப்படுற இடம் முதல்ல பண்ண அந்த அதை போய் தயவுசெய்து போய் பாருங்கள். மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முதலையை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னை பொறுத்த வரைக்கும் அது மெக்கா. முதலேட்ட உள்ள அந்த ஃபெரோஷியஸ்னஸ்ஸு நாம் அதே பேசிக்ஸில் தான் இன்றைக்கும் இருக்கோம். காம குரோதங்களோட டிசையர்ஸ் ஆசையோட இருக்கோம். இது போக எனக்கு பீச்சஸ், சோழமண்டலம் ரொம்ப முக்கியமானது. மெட்ராஸ் மூமெண்ட்டு இந்தியாவில் வந்து 4 கலை இயக்கம், பெங்கால் மூமெண்ட்டு, அதே மாதிரி தான் Chennai ஆதிமூலம், சிற்பி தனபால், KN Panikkar, இன்னைக்கு டக்ளஸ் வரைக்கும் உருவாயிருக்கிற ஓவிய சிற்ப மூமெண்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சோழமண்டலத்துக்கு போகணும். எத்தனை பேர் போயிருப்பீங்க சோழமண்டலம் ஆர்டிஸ்ட் வில்லேஜுக்கு? அது ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட நம்ம Chennai யிலேருந்து ஒர்க் பண்ண ஒரு 50 பெயிண்டர்ஸோட ஒரு 5 சிற்பிகள் இருப்பாங்க. 5 சிற்பிகளோட ஒர்க்கை நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். இது போக மேலநெம்மேலி தர்கா இருக்குது. அது நான் போகக்கூடிய இடம். ரஹ்மான் வந்து அதுக்கு உதவி பண்ணக்கூடிய தர்கா. இங்கே மவுண்ட் ரோடுல ஒரு இறுதியில் ஒரு தர்கா இருக்குது. இது போக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில். சாமி இது சார்ந்து மட்டும் இல்லாமல் Chennai பற்றி இவர் கேட்கும்போது Chennai க்கு Chennai யோட ட்ரெடிஷனை சொல்லக்கூடிய 300 வருஷத்துக்கு முன்னால் உள்ள இங்கே வந்து உள்ள கட்டப்பட்ட நிறைய சிவன் கோயில், வைஷ்ணவ கோயில்கள் இருக்குது மயிலாப்பூரில். You can visit that. Thank you. ஒரு நிமிஷம் கரெக்டாக முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.